சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை ரைசா வில்சன். வேலையில்லா பட்டதாரி இரண்டு படத்தின் மூலம் இளைஞர்களின் கவனத்தை ஈர்த்தார். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பின் பட வாய்ப்புகள் கிடைக்கத் தொடங்கியது. பியார் பிரேமா காதல், தனுசு ராசி நேயர்களே உள்ளிட்ட படங்களில் நடிகர் ஹரிஸ் கல்யாணுக்கு ஜோடியாக நடித்து இளம் ஹீரோயினாக வலம் வந்தார். தொடர்ந்து அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கிடைத்தது என்றாலும் எல்லாம் சைடு கதாபாத்திரங்கள் மட்டுமே கிடைத்தது. ஹீரோயினாக நடிக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதனால் பட வாய்ப்புகளை ஈர்க்க கவர்ச்சியில் இறங்கிவிட்டார் ரைசா. கிளாமர் போட்டோஷூட் மூலம் இளைஞர்களை கிறங்கடித்து வந்தார். பியார் பிரேமா காதல் என்பது இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் தமிழ் மொழியில் ஹரிஷ் கல்யாண் மற்றும் ரைசா வில்சன் ஆகியோர் நடிப்பில் இசையை அடிப்படையாகக் கொண்ட ஒரு காதல் நகைச்சுவை திரைப்படமாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.